Hello everyone, welcome to Nila Kutty Channel. இந்த வீடியோ காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் சாப்பாடு, மதிய லஞ்சு எல்லாமே நேரமாக சமையல் முடிச்சாச்சு. என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெண் பொங்கலும் அதுக்கு தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கேன் காலையில் சாப்பிட்றதுக்கு. மதியத்துக்கு இப்போவே ரைஸ் வந்து வச்சாச்சு. மிளகா தக்காளி கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த அளவுக்கு கிடச்சிது. அதை வந்து எடுத்து அப்படியே மருந்தடிக்காத கீரை இல்லைங்களா, அதை வந்து எடுத்து அப்படியே பொரியல் பண்ணியாச்சு தேங்காய் பூ போட்டு. மதிய சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டங்காயில் லைட்டாக புளி ஊற்றுன மாதிரி சத சதன்னு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு வந்து வச்சாச்சு. குட்டி பாப்பா வெண்பொங்கல் வேண்டான்னு சொல்லிட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் எல்லாம் பிடிக்கிறது கிடையாது. சரி தோசை தான் வேணும்னு சொல்லிட்டா. அவளுக்கு தோசையே ஊற்றிட்டோம்னா அப்படியே அந்த தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டுப்பா. அவளுக்காக மட்டும் ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராக ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த முருங்கைக்கீரை சூப் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த டைமிங்கில் எல்லாத்துக்குமே சளி காய்ச்சல் வருது. ஆனால் எங்கள் ஃபேமிலியை அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணலை. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக எல்லாருமே முருங்கைத்தழை சூப் வந்து குடிக்கிறோம். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. சளியெல்லாம் வந்து பிடிக்கிறது கிடையாது அந்த அளவுக்கு. சமையல் வேலையெல்லாம் நான் வந்து நேரமாக முடிச்சுட்டேன். இன்றைக்கி குட்டி பாப்பாவோட ஸ்கூலில் மாறுவேட போட்டி வந்து இருக்குது. அவளை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும். ஒரு வாரமாக அவளோட மாறுவேட போட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கு வீட்டில் போய்கிட்டு தான் இருக்குது. அவளுக்கு சொல்லி கொடுக்கறது, எப்படி ஆக்ட் பண்ணணும், அப்புறம் வாயில் அதை மனப்பாடம் பண்ணி சொல்கிறது, அது எல்லாமே. இந்த ட்ரெஸ்ஸு, இந்த காஸ்டியூம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே வாங்கிட்டேன். வாங்க பாப்பா என்ன வேஷம் போட்டா என்னங்கிறது எல்லாமே அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் மாறுவேட போட்டிக்கான வேலை வந்து செஞ்சுட்ருக்கும் பொழுது சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து இருந்தது. அவள் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கா. சன்சியும் ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணிகிட்டு இருக்கா. என்ன கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய பான்ஸு மேக்ஸ் கிளாஸ் தாங்க. இந்த கிளாஸ் ஆன்லைன்லேயே வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆன்லைன் மேக்ஸ் கிளாஸ் பற்றி நான் ரிசர்ச் பண்ணும் பொழுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் செஷன்ஸ் தான். முன்னையே ரெக்கார்ட் பண்ணி வச்சு அந்த வீடியோ வந்து குழந்தைங்களுக்கு போட்டு சொல்லிக் கொடுக்குறாங்களோ தவிர லைவ்ல வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. ஆனால் இந்த பான்ஸு மேக்ஸ் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவாக தான் சொல்லித்தராங்க. குழந்தைங்க ஏதாவது டவுட் கேட்டாலும் அதை கிளியர் பண்ணி சூப்பராக சொல்லித்தராங்க. பான்ஸு மேக்ஸ் கிளாஸ் வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். வேர்ட்ஸ்லேயே ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர்னு சொல்லக்கூடிய மிஸ்டர் நீலகண்டா பானு அவர் எடுக்கிற மேக்ஸ் கிளாஸ் தான் பான்ஸு மேக்ஸ் கிளாஸுங்க. ஆக்சுவலி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சகுந்தலா தேவின்னு நம்ம சின்ன வயசில் லாஜிக்கல் ரீசனிங் புக்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம்ல, அவங்களுடைய கேப்பபிலிட்டியவே ரெக்கார்ட் பிரேக் பண்ணவர் தான் நம்ம நீலகண்டா பானு சார். ஸோ அவங்க நடத்துகிற ஆன்லைன் கிளாஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜன்சியை வந்து நான் வந்து ஜாயின் பண்ண விட்டுருக்கேன். குழந்தைங்களுக்கு இதுதான் சரியான வயசும் கூட.
யூகேஜிலேருந்து நைன்த்து வரைக்கும் இருக்கிற எல்லாத்துக்குமே கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. சன்சிக்கு ஆக்சுவலாக முன்னிருந்தே மேக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்ட்டோட டக்கு டக்குன்னு ஆன்சர்ஸ் எல்லாமே போத்துறா. இதை முன்னாடியே ஏண்டா பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு எனக்கு தோணுது. சன்சிக்கு மேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், நல்ல இன்ட்ரெஸ்ட்டும் கூட. ஆனால் எப்போ பார்த்தாலும் எக்ஸாமில் டைம் பத்தலை டைம் பத்தலைன்னு புலம்பிகிட்டே இருப்பாள். எக்ஸாம் போய் எழுதும் பொழுது ஆன்சர் சீட்டில் சைடில் ரஃப் காலம் போட்டு ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்து எழுதும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பத்தாது, டைம் வந்து வேஸ்ட்டும் ஆகும். இந்த கிளாஸஸ் இது மாதிரியான ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக இருக்குது. உங்கள் பசங்களுக்கு மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கும் பான்சு மேக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற ஃபஸ்ட்டு இரநூறு பேருக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள். சன்சி ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் சாப்பாடு போட்டு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. சுகஸ்திக்கு மாறுவேட போட்டி பத்து மணிக்கு தான் அப்படிங்கிறதால ஒரு பத்து மணி போல் ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சன்சி எப்பவும் போல் சைக்கிளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ பாட்டுக்கு தனியாக கிளம்பி போயிட்டா. மழை வேற காலையிலேருந்து கொசு கொசுன்னு லைட்டாக பேஞ்சிட்டே இருந்ததா, அதனால் அவள் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டரை எடுத்துகிட்டு போய்க்கிறாங்கம்மா, சப்போஸ் ஸ்கூலுக்கு போய் குளிர்ச்சுன்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொட்டரெல்லாம் எடுத்துகிட்டு மேடம் அப்படியே லஞ்ச் பேக் முன்னாடி வச்சுக்கிறாங்க, பின்னாடி பேக்கை வச்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு பாய் சொல்கிறாளோ இல்லையோ, சுப்பிரமணிக்கும் ஜாக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாய் சொல்லாமல் கிளம்புறதே கிடையாது. மேடம் கிளம்பியாச்சு. இனி போய் சின்ன மேடம் என்ன வேஷம் போட்டாங்க, என்னென்ன திங்ஸ் எல்லாம் எப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணுங்கிறது எல்லாமே வாங்க பார்க்கலாம்.
Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான விளாகு. உள்ள இருந்து ஒரு ஆள் வேற என்ன கொடைஞ்சிட்டே இருக்குது வெளியே வர்றதுக்கு. இருங்க அப்படியே அந்த ஆளை பார்க்கலாம். ஒரு சர்ப்ரைஸ். டடைங் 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 டடைங். பாருங்க யார் வர்றாங்கன்னு, யார் வர்றாங்கன்னு வர்றவங்களே சொல்லுவாங்க. ஆ இங்க அப்படியே திரும்பி நின்று போஸ் எல்லாத்தையும் முதல்ல இதெல்லாம் பார்த்துடலாம். ஏ சூப்பர், இங்க சல்யூட், இப்படி சல்யூட், சூப்பர். சரி உட்கார். நீ யாருன்னு சொல்லிடு ஆண்டிஸ் எல்லாத்துக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
இரு இரு சத்தமா. ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மேஜர் முகுந்தன் வரதராஜன். நான் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து எதிரிகளை பார்த்து பயப்படக்கூடாது, எதிர்த்து போராடணும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீதி வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
அப்பா லாஸ்ட்ல என்ன சொல்லணும்னு சொன்னாங்க? ஜெய் ஹிந்த்.
வந்தே மாதரம்,
ஆ ஆ வந்தே மாதரமும் சொல்லிட்டு ஜெய் ஹிந்து சொல்லணும். ஆ சொல்லு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நான்
லாஸ்டா சல்யூட் அடிச்சிடணும். ஆ அப்படி சூப்பர்.
போன டைம் மாறுவேட நன்றி.
நன்றி.
ஓகே, போன டைம் மாறுவேட போட்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து ரெண்ட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்தோம். ஒரு ட்ரெஸ்ஸோட ரேட்டு ரெண்ட்டுக்கு எடுக்கும் பொழுதே ஐநூறுரூவா அந்த மாதிரி வந்துச்சு. பாரதியார், தீரன் சின்னமலை அதுக்கெல்லாம் வந்து அப்படித்தான் பண்ணணும். ஆனால் இந்த டைமும் சரி ரெண்ட்டுக்கு போய் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அதனால சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் வாங்கினோம். இரநூத்தி ஐம்பது ரூபா தான் வாட்சு. ட்ரெஸ்ஸும் நமக்கு வந்து சொந்தமாயிடுச்சு. இந்த ஒரு ட்ரெஸ் ஒரு டைம் வாங்கிட்டோம்னா அப்புறம் நம்ம தங்கச்சி குழந்தைங்க, அக்கா குழந்தைங்க, பக்கத்து வீட்டு குழந்தைங்க, எதிர்த்து வீட்டு குழந்தைங்கன்னு யார் ஸ்கூல்ல மாறுவேட போட்டி போட்டாலும் ட்ரெஸ் வந்து கொடுக்கலாம். ட்ரெஸ்ஸோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருந்தது. சைஸ் வாரியா இருந்தது. நான் ஒரு சைஸ் பெருசாவே போட்டேன். இதுல வந்து என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்திரி தங்கம், ஒரு பேண்ட்டு, ஒரு சட்டை, தொப்பி, இந்த இந்த இது மாதிரி இருக்கிறது, அது கூட ஒரு துப்பாக்கி, ஒரு விசிலு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்து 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 ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஐநூறுரூவா போட்டு நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்தாந்து ஒரு நாள் போட்டுட்டு திரும்ப கொடுக்கறதுக்கு இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினா நம்ம பக்கத்துல இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கூட கொடுக்கலாம். ஒரு பத்து தடவை யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சம் அடிஷ்னலாக என்ன பண்ணோம்னா, திரும்புடா வீட்டில் இருந்த ஒரு கருப்பு பேக், இந்த மாதிரி டபுள் சைடு ஷோல்டர் பேக் கருப்பு கலர்ல இல்லை, அதனால இந்த பேக் ஒன்றை மாட்டி விட்டு இங்கே வந்து ஒரு துப்பாக்கி வந்து வச்சு விட்டுட்டோம். ஆர்மி மேலெல்லாம் இப்படி தானே துப்பாக்கி வச்சிருப்பாங்க, அதனால இது போல ஒரு துப்பாக்கி வந்து வச்சு விட்டுட்டோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். குழந்தைக்கு மாறுவேட போட்டியான ஆசையும் நிறைவேறிடுச்சு. நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போச்சு. இதே மாதிரி நர்ஸ் வேஷம், டாக்டர் வேஷம்னு நிறையா இருக்குது மீஷோவில். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்மி மேன், போலீஸ் மேன் போட்டிங்கனாவே இந்த ட்ரெஸ் காம்போலாம் வருது. இப்போ சுகஸ்திக்கு மாறுவேட போட்டி செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் வந்து க ராதை போட்டையா, ராதை, அப்புறம் தீரன் சின்னமலை, அப்புறம் பாரதியார் போட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்மி மேன். ஆர்மி மேன் என்ன போடலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ட்ரெண்டில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்தன் வரதராஜன். அமரன் படம் பார்த்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை விட்டு வெளியில வரவே முடியல. அந்த அளவுக்கு மன உருக்கமா இருந்தது. சரி டக்குனு என்ன போடலாம் பொழுது இப்ப இருக்கிறது மேஜர் முகுந்தன் வரதராஜன் தானே, சரி அவரோட கேரக்டர் வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து போட்டு விட்டோம். இப்போ ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு கிளம்புறோம். போயிட்டு அங்க எப்படி இருந்தது அப்படிங்கறது எல்லாமே இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாங்க போலாமாங்க. ஷல்யூட். ஏய் ஐயோ தங்கம், சூப்பர் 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 அடி. போலாமா போலாமா?
ஒன் மினிட், நானும் என் தம்பி போட்டோ எடுக்கணும்.
தம்பியா சுப்பிரமணி
வா
அங்க பாரு, அதுக்கு போய் போட்டோ எடுக்கணுமா? அதை எடு, நான் அதுக்குள்ள போய் பேக் எடுத்து.
வா.
ஸ்கூலில் வைக்கிற போட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வாங்குறாங்க வாங்கலை அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து போட்டுக்கிறதும் அப்புறம் ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறதும் ஸ்டேஜில் போய் பேசுகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயந்தான். அதனால் அது பண்ணுனாவே போதும். பாப்பா ரெண்டு பேருமே ஸ்கூலில் எந்த போட்டி வச்சாலும் மேக்ஸிமம் போட்டிகளில் சன்சியாக கலந்துப்பா. சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா செலக்டடாக தான். டான்ஸ் எல்லாம் ஆட சொன்னால் அதெல்லாம் நான் ஆட மாட்டேங்கம்மா அப்படின்ட்டுருவா. டான்ஸ் வீடியோலாம் இது வரைக்கும் ஒன்று கூட சுகஸ்தி பண்ணதில்லை. சன்சி எல்லா போட்டியிலையுமே கலந்துப்பா. ப்ரைஸ் வாங்குறாங்களோ வாங்கலையோ அவங்க வந்து போட்டி வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நானும் என் ஹஸ்பண்டும் யாரோ ஒருத்தர் வீட்டில் நாங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து வாங்கியாந்து இந்த போட்டியில் நீ கலந்துக்கிறதுக்கு இந்தாடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். இப்போ மேடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்டேஜில் அந்த லாஸ்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அவங்கள தான் கூப்பிட போகிறாங்க. அப்படியே அவரோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸும் பார்க்கலாம் வாங்க. நிறைய சுட்டி குட்டீஸ் வந்து மாறுவேட போட்டியில் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்லா சொன்னாங்க. நம்ம மேஜர் முகுந்தன் வரதராஜரும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. நீங்களும் சுட்டி குட்டீஸ் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா ஸ்கூலில் வைக்கிற எல்லா போட்டியிலையும் கலந்துக்குங்க. நம்ம வின் பண்ணுறதெல்லாம் அடுத்த விஷயம், ஆனால் எல்லாருமே எல்லா போட்டியிலையும் கலந்துக்குங்க.
Thank you, Tree. Next, I would like to call Sugastika from second B.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மேஜர் முகுந்தன் வரதராஜன். நான் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்தேன். எதிரிகளை பார்த்து பயப்படக் கூடாது, எதிர்த்து போராடணும். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.
Thank you, Jared. Next, I would like to call Kadiran from second standard C section.
சுகஸ்தியை அங்கே கீழே இறக்கி விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சுகஸ்தியோட கிளாஸ் மேமு. இப்போ மாறுவேட போட்டியெல்லாம் போட்டால் போட்டுற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறேன்னா போய்க்கலாம், இல்லை கிளாஸுக்கு வர்றனாலும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளாஸுக்கு வரலாம். என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்டிருப்பாங்களாட்டிருக்குது மேம். மேம் நான் கிளாஸுக்கே வர்றேங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலாமா. எங்கள் டீமே வந்துட்டு அம்மா நான் கிளாஸுக்கே போகிறேனுங்கம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அப்படியாச்சு. நானும் மணியும் தான் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தியை கூட்டிக்கிட்டு வந்தோம் ஸ்கூலுக்கு. அப்பா முடிச்சுட்டு வந்ததையும் பெரிய மலையவே முடிச்ச மாதிரி அவளுக்கு சந்தோஷமா இல்லையோ, எனக்கு பயங்கரமான சந்தோஷம், அப்பா நல்லபடியாக சொல்லிட்டா அப்படின்னு. சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டாண்டர்டு, என் தங்கச்சி குழந்தைங்களும் செகண்ட் ஸ்டாண்டர்டு தான், அங்கே தான் இருந்தாங்க. சரி எல்லாத்தையும் ஒட்டுக்காக நிற்க வச்சு ரெண்டு பேர்த்தையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு மூணு பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாறுவேட போட்டி போட்டிருந்தாங்க இல்லைங்களா, எல்லா குழந்தைங்களையும் ஒட்டுக்கா நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோ வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம மேஜரும் அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. நிறையா குழந்தைங்க நிறைய வேஷம் வித்தியாசமாக போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மாறுவேட போட்டிக்கெல்லாம் போகும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா, அட நம்ம குழந்தைக்கு இந்த வேஷம் போட்டு விடலாமா, இந்த வேஷம் ஈஸியாக இருக்குதா, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதா, இதை இந்த மாதிரி நம்ம போடலாமா அடுத்த டைமுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வரும். நீங்களும் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் வந்து கிடைச்சாலும் கிடைக்கும். ஆனால் மீஷோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரொம்ப ரேட் வந்து கம்மியாக தான் இருக்குது மாறுவேட போட்டிக்கானது. குழந்தைங்க அங்கே எத்தனை பேர் நிற்கிறாங்களோ, இப்போ ஒரு அங்கே ஒரு இருபது குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் இங்கே ஒரு நாற்பது பேரண்ட்டுக்கு மேலே எல்லாருமே நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தோட முகத்துலேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் பையன் மேலே ஏறி சொல்லிட்டான், என் பொண்ணு மாறுவேட போட்டி போட்டிருக்குது, ட்ரெஸ் ஃபேன்சி ட்ரெஸ்க்கு போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அவ்வளோ சந்தோஷம். ஒரு வாரமாக எங்கள் வீட்டில் பயங்கரமான அலப்பறை தான். நான் வந்து மாறுவேட போட்டி வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகஸ்தி பயங்கரமாக அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு வார அலப்பறைக்கு இன்றைக்கி முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனி அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஏதாவது வாங்கி தரணும், நாளைக்கு எதாவது வந்து வாங்கி தரணும். கிளாஸ்க்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டா. அதனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டு லைட்டாக மழையும் வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சிட்டு இருந்தது. அதனால் சொட்டரை போட்டு விட்டுட்டு அப்படியே கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.